ஏஆர் ரஹ்மானை போய் வந்துட்டு எல் முருகன் போய் சந்திக்கிறார். பொதுவா ரஹ்மான் அவர்கள் யாரையுமே சந்திக்கிறது இல்லைங்கிறது தான் யதார்த்தம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தாங்க போது அதுவும் எப்படின்னா ரஹ்மான் அழைத்து இவர் போய் ஒரு நட்பு ரீதியா பேசுனதாக ஒரு செய்தி இருக்கு. ஆனா வெளியில எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, இல்ல இவர் இந்த பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கணும்னு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையில என்ன சார் நடந்திருக்கும்?
ஏஆர் ரஹ்மானை வந்து இவங்க இழுக்கவெல்லாம் முடியாது. அதே நேரம் ஏஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலீஜியஸான கேரக்டருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் இவ்வளோ பிஸியானவராக இருந்தாலும் ஒரு ஐந்து வேளை தொழுகிற, முப்பது நாள் நோன்பு நோக்கிற ஒரு வந்து ஒரு ட்ரூ முஸ்லீமா அவர் இருக்காரு. அதே நேரம் இந்த இந்துத்துவ அரசியல் குறித்த புரிதல் அவருக்கு இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல. என்னன்னா இன்னைக்கு பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி, அந்த மக்களை ஒடுக்குவதையே தங்களுடைய லட்சியமா வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி ரஹ்மானுக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்கும்போது இவர் வந்து அந்த உணர்வோடு அதை மறுக்காம ஆளுங்கட்சி இவங்களை எதிர்த்தா என்ன ஆகுமோங்கிற ஒரு அச்சத்திலேயே ஏதோ ஒரு காரணத்தினால அந்த அசைன்மெண்ட்டை அவர் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டு அதை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது தொடர்பான ஒரு சந்திப்பு தான் அது. அதனால பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தித்ததால் ரஹ்மான் வந்து பாஜகவுக்கு போக போறாரு, ரஹ்மான் பாஜகவுக்கு போயிட்டா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய வாக்குகளும் பாஜகவுக்கு வந்துரும் அப்படிங்கிற ஒரு இதை கற்பனைக்கெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை.